வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு இல்லை பெரியவங்களுக்கு இன்றைக்கி நிறைய ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு இல்லையா? ஸோ அதை பற்றி தான் பேச போகிறேன். ஹெல்த் ட்ரிங்க் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக அவசியமாக இல்லை ஹெல்த் ட்ரிங்க் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய உடலில் வந்து மாற்றங்கள் ஏற்படுதா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தான். ஏன்னா வந்து நிறையா ரிசர்ச் எல்லாம் பண்ணுறாங்க, நிறைய வந்து இது வந்து சாப்பிட்டா நல்லது என்னது இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, கிளினிக்கலி ப்ரூவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. கிளினிக்கலி ப்ரூவன்னா அது எங்கே ப்ரூவ் பண்ணாங்க, யாரெல்லாம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, இதெல்லாம் வந்து தெரிகிறதே இல்லை. திடீர்னு பார்த்தா வந்துட்டு குழந்தைங்க வந்து ஹைட்டாக வளர்கிறதுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் வந்து இந்த ட்ரிங்க் கொடுத்தா வந்து ஹைட்டாக வளர்ந்துருவாங்க. மற்ற குழந்தைங்களாம் வந்து எட்ட முடியாத ஒரு ஹைட்டை வந்து இவங்க வந்து எட்டி இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. உண்மையிலேயே வந்துட்டு இந்த ட்ரிங்க்ஸை குடித்தா குழந்தைங்க ஹைட்டாக வளருவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக எடுத்துக்கக்கூடிய ஒரு ட்ரிங்கு தான். இதை குடித்தாக்கா உங்களுக்கு வந்து இவ்வளோ ஹெல்த்து வந்துடும், இவ்வளோ இது வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு எதுவுமே கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளில் இது வந்து ஃபஸ்ட்டு ரிசர்ச் பண்ணாங்க. நம்மளுடைய தமிழக அரசு சார்பாகவே அப்போல்லாம் வந்துட்டு ரிசர்ச் நடந்து தான் உள்ள ப்ராடக்டெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம பிறக்கிறதுக்கெலாம் முன்னாடி எப்போ உள்ள கதையை சொல்கிறேன் நான். அதாவது ஒரு ட்ரிங்க் வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து அவங்க அதுதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். இது வந்து இதுக்கு தான் சேல்ஸ் பண்ணுறோம், இதுதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி ஒரு சில ஹெல்த் ட்ரிங்க்ஸுக்கு இங்கே நம்ம நாட்டில் இருந்த குழந்தைகளை வச்சு அவங்க வந்து அந்த ரிசர்ச் மேற்கொண்டாங்க. அதாவது சில குழந்தைகளுக்கு அந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸை மிக்ஸ் பண்ண பால் கொடுத்தாங்க, சில குழந்தைகளுக்கு வெறும் பால் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேரோட யார் வந்து அதிகமாக வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு குழந்தைகள் வளர்ச்சியிலுமே பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. அந்தந்த வயசுக்கு எவ்வளோ வளர்ச்சி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. ஸோ இதில் வந்து வளர்ச்சி, இதில் வந்து வேறு விதமான வந்து ஹெல்த்து கிடைக்கிது, ஸ்ட்ரென்த்து கிடைக்கிது அப்படின்லாம் எதுவுமே இல்லைன்னு அந்த ரிசர்ச்சில் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போல்லாம் வந்துட்டு அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் அப்புறம் வந்து அரசியல்வாதிகள் எல்லாமே காசு வாங்கிட்டு எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுங்கடா உள்ளே போய் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்தியா அப்படிங்கிறது வந்து உலகத்தில் ஒரு பெரிய சந்தையாக தான் பார்க்கப்படுது. வெளிநாட்டில் எங்கே கண்டுபிடிச்சாலும் எதை கண்டுபிடிச்சாலும் எதை ப்ராடக்ட் பண்ணாலும் இங்கே தான் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்திய நாடு வந்து ஒரு பெரிய சந்தையாக தான் வெளிநாடுகளாக பார்க்கப்படுகிறது. சரி, ஓகே. இந்த ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் நமக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இதில் விட்டமின் இருக்குது, இதில் வந்து மினரல்ஸ் இருக்குது, இதில் வந்து உடலுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது, இதை குடித்தா உங்கள் குழந்தைங்க இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருவாங்க. இல்லை கேட்குறேன், அதை குடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒருவேளை வந்து மேலே பில்டிங்கில் முட்டுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
இதை குடித்தா வளருவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டு. அப்போ இதை குடிச்சிக்கிட்டே இருந்தால் எவரெஸ்ட் ஹைட்டுக்கு வளர்ந்துடலாமா? முடியாது இல்லையா? அவங்களுக்கு அவங்க உடலுக்கு எவ்வளோ ஹைட்டை நிர்ணயிக்கப்படுதோ அவ்வளோதான் வளர முடியும், அதுக்கு மேலே வளர முடியாது. நீ என்ன தான் நீ எடுத்துக்கிட்டாலும் சரிதான். ஸோ ஹைட்டை வந்து நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு என்ன ஹைட்டு அப்படிங்கிறது ஃபிக்ஸடாக தான் இருக்கும். ஸோ அந்த ஹைட்டுக்கு தான் உங்களுடைய உடல் வந்து வளரும். இது வந்து உங்களுடைய குடும்ப அந்த மரபு சார்ந்த ஜீன்ஸு சார்ந்த ஒரு விஷயம். ஹெரிடிட்டின்றாங்க இல்லையா? நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்களோ அது மாதிரி தான் நம்மளும் இருப்போம். ஸோ நம்மளுடைய குழந்தைகள் நம்மள மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து மாற்றவே முடியாது. நீங்கள் ஹைட்டு வளரணும் ஹைட்டு வளரணும்னு சொல்லிட்டு நம்ம எதையாவது குடிச்சிட்டு நம்ம ஹைட்டு வளரலையா வளரலையான்னு சொன்னால் அது வந்து என்ன பண்ணுறது? இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து வளர்ச்சியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டில் காமிக்கிற மாதிரி இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குழந்தையால் வந்து எட்டி வந்து ஒரு பொருளை எடுக்க முடியாதான், இதை குடித்ததுக்கப்புறம் உடனே வந்து அதை எட்டி அந்த பொருளை எடுத்துருவாங்க. குழந்தைங்க எப்படி இருந்தாலும் வளருவாங்கங்க. நீங்கள் வந்து முழுசாக ஒரு மனுஷன் வளர்ந்தது பார்த்தீங்கன்னா 20 வயசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக வளர்ந்த ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே 20 வயசில் தான் அவங்களுடைய ஹைட்டை வந்து அடைவாங்க. அது வரைக்குமே வந்து எல்லாரும் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் சிலர்லாம் வந்து 30 வயசு வரைக்கும்லாம் வளருவாங்க. ஸோ ஒரு 30 வயசில் இருக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் சராசரியாக எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ச்சி எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குது கிடையாது இல்லையா? ஸோ இந்த ட்ரிங்க்ஸு குடித்தா எல்லாருமே ஒரே ஹைட்டுக்கு வளர்ந்துருவாங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அப்போது எப்படி நீங்கள் அந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் குடித்தா நீங்கள் வளருவீங்க அப்படின்னு. இதில் வேறு வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, பிரெயின் வளரும், என்னது ஸ்ட்ராங்கர் ஷார்ப்பரா என்னமோ சொல்லுவாங்களே, என்னமோ சொல்லுவாங்களே மறந்துட்டேனே. அதாவது ஸ்ட்ராங்காக இருப்பாங்களாம், பிரெயின் வந்து ஷார்ப்பாக இருக்குமா, இப்படிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. இது குடித்தா பிரெயின் வந்து ஷார்ப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு டேஸ்ட்டுக்காக குடிக்கக்கூடிய ட்ரிங்க்கு தான். இதை குடித்தா உங்களுக்கு வந்து பிரெயின் பிரைட்டாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. பிரெயினுக்கு நீங்கள் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணீங்க, நல்லா படிக்க வச்சிங்க, நல்லா வந்து பிரெயினுக்கு வந்து யோசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரெயின் வந்து பிரைட்டாக இருக்குமே தவிர இந்த ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டா உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக இருப்பாங்க அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ பார்த்தோன்னா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள எல்லா குழந்தைங்களுமே இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு தான் போகிறாங்க. அப்படி எல்லா குழந்தைங்களுமே 100க்கு 100 வாங்கணும் இல்லையா? எல்லா சப்ஜெக்ட்லேயும் வாங்குறது இல்லையே. ஏன் வாங்குறது இல்லை? அப்போ எங்கேருந்து ஷார்ப்பாக இருக்காங்க? இல்லையே. அப்போ எதுக்காக பொய்யா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க? அப்போ பொய்யா ஒருத்தர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அதை நம்முடைய அரசாங்க தரப்புலேருந்து தான் தடை பண்ணணும். ஒரு ஆட் வந்து இது வந்து பிரயோஜனம் இல்லை மக்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த ஆடை தடை பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம அரசாங்கம் பண்ண முடியும். ஆனால் அதை வந்து அவங்க பண்ணுறதில்ல, எதுக்குமே கட்டுப்பாடே விதிக்கிறது இல்லை. ஏன்னா கட்டுப்பாடை உடச்சிட்டு வெளியில் வர்றதே அரசாங்கம் தான். அதனால மக்களுக்கு வந்து எதுவுமே கட்டுப்பாடு விதிக்கிறது கிடையாது. நாங்களே கண்ட்ரோலாக இருக்க மாட்டோம், இதில் எப்படி நாங்கள் மக்களுக்கு கண்ட்ரோலாக நாங்கள் வந்து வச்சிட்ருப்போம்?
இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஹெல்த் ட்ரிங்கெல்லாம். இதையும் தாண்டி இப்போ பெரியவங்களுக்கு வந்தது, இப்போ வந்து வயசானவங்களுக்கும் வந்துடுச்சு. ஸோ எல்லாருக்குமே தனித்தனியாக கொடுக்குறாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு தனி ஹெல்த் ட்ரிங்காக, அப்புறம் வந்து கொஞ்சம் மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு தனி ஹெல்த் ட்ரிங்கு, அதே வயசானவங்களுக்கும் ஹெல்த் ட்ரிங்க் இருக்குது. இந்த வயசானவங்களுக்கு வந்து ஹெல்த் ட்ரிங்க் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு மூட்டு வலியோ இடுப்பு வலியோ வரும். வந்தவுடனே இந்த பொண்ணு வந்து இதை குடிங்க சரியாயிடும்னு அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுவாங்க. என்னன்னா டாக்டர் கோட் எடுத்து போட்டு வருவாங்க. ஸோ டாக்டர் கோட் எடுத்து போட்டுட்டு வந்துட்டு இந்தாங்க இதை குடிங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு டாக்டரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களாமா, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் எல்லாமே வந்துட்டு மூட்டு வலி வந்ததுன்னா இந்த ரெக்கமெண்ட் பண்ணுற எல்லாருமே வீட்டில் எல்லாமே டாக்டராக இருப்பாங்களோ அப்படின்லாம் தோணும். ஏன் அட்வர்டைஸ்மெண்ட்டில் காட்டுறது முக்கால்வாசி டாக்டர்ஸை தான் காமிக்கிறாங்க. டாக்டர் இதை பண்ணுறாத, என்ன அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு கோட்டை தூக்கி போட்டு வந்துட்டு கிளினிக்கலி ப்ரூவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஸோ இது எந்த கிளினிக்கில் ப்ரூவ் ஆச்சு, எத்தனை பேரை வச்சு ரிசர்ச் பண்ணாங்க அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்மளும் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு வாங்கி குடிச்சிருவோம். குடிச்சிட்டு என்னடா ஸ்ட்ரென்த்தாக வரவே மாட்டேங்குது, பசங்க வளர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க வளர்கிற வயசுக்கு தான் வளருவாங்க, அதுக்கு மேலெலாம் வளர முடியாது. இப்போது ஒரு 30 வயசில் பார்க்கும்போது சிலர் வந்து ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க, சிலர் வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க. ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஃபீலிங்ஸ் இருக்கும், ஐயோ நம்ம ரொம்ப குள்ளமாக இருக்குமோ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட ஹைட்டாக வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்லாம் தோணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் ரிசர்ச் பண்ணலாம் இல்லையா? எங்கள் ட்ரிங்க் வந்து இவங்க குடித்தாங்கன்னா இதுக்கு மேலே வளருவாங்க அப்படின்னு சொல்லி யாராவது எங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கீங்களா? ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த ட்ரிங்க் குடித்தா வளரலாம் முடியாது. இல்லை ஸ்கூல்லேயே வந்து கடைசி மார்க் எடுக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தைய எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து டெய்லி 3 வேளை இந்த ட்ரிங்க் வந்து குடிக்கிறதுக்கு கொடுக்குறோம், அந்த குழந்தை அடுத்த மாதம் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து வாய் வார்த்தைக்காக சொல்கிறது தான். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு இதுதான் உண்மை போல் அப்படின்னு நம்பிடுறாங்க. எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறது, இதை குடித்தா நம்ம வந்து ஸ்ட்ரென்த் ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறது. எக்ஸாம் டைமில் இதை கொடுக்கணும் எனக்கு, அப்போ தான் நான் போய் ஸ்ட்ரென்த்தாக வந்து எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னு குழந்தைங்க பேசுகிறதெல்லாம் வீட்டில் நாங்கள் கேட்குறோம். அப்படி கேட்கும்போது என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுகிற, என்னடா அந்த பையன் எப்படி பேசுகிறான்னு அப்படின்லாம் தோணுது. எங்கேருந்து கற்றுக்குறாங்க? அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து தான் கற்றுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டையுமே காமிக்காதீங்க. அப்படி காமிச்சிங்கன்னா அவங்க மைண்ட் அப்படி தான் போகும். இன்னும் வந்து பார்த்தா இதை என்ன சொல்கிறது, இந்த ட்ரிங்கை குடித்தாதான் நான் வந்து படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையெல்லாம் சில குழந்தைகளுக்கு வந்துடுது. ஸோ அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான். அதுவும் வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்துட்டு இதை குடித்தா நம்ம வளர்ந்துருவோமோ அப்படின்னு எல்லாம் தோணுது அவங்களுக்கு. குழந்தைங்க வந்து ஒரு குழந்தை ஃபாஸ்ட்டாக வளரும், ஒரு குழந்தை கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளரும். முழு வளர்ச்சிங்கிறது அவங்க 20 வயசுல தான் அவங்களுக்கு தெரியும். 10 வயசுல எப்படி தெரியும்? தெரியாது இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு நம்ம ஹைட்டு கம்மியாக இருக்கோம், நம்ம ஹைட்டு அதிகமாக இருக்கும், ஒல்லியாக இருக்கோம், ஸ்ட்ரென்த் இல்லை, நம்மளால் யோசிக்க முடியல, பிரெயின் ஷார்ப் இல்லை, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இந்த ட்ரிங்க்கை வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு வீட்டில் கேட்குறாங்க குழந்தைங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் தான். அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், காமிக்கக்கூடிய காட்சிகள், இதெல்லாம் பார்த்து குழந்தைகளோட மனசு கெட்டு போகுது. குழந்தைங்கள மனசு கெட்டு போகுது, அது ஒரு சைடு இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றும் விவரம் தெரியாது. இப்போ பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு விவரம் தெரியும் தானே. அப்போ அவங்க என்ன செய்யணும், நம்ம குழந்தைகளுக்கு எது கொடுத்தா ஸ்ட்ரென்த்து, எது நல்லது அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கணும். நம்ம என்ன செய்கிறோம், ஒரு நல்ல சத்து மாவு அரைச்சி வச்சு அதை வந்து கஞ்சி காய்ச்சி அதை கொடுக்கணும் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது இல்லாது, சீக்கிரமாக ஒரு பாலை காய்ச்சினோமா, அதில் ஏதோ ஒரு பொடியை போட்டு கலக்கணுமா, கொடுத்தோமா, சிம்பிளாக வேலையை முடித்தோமா அப்படின்னு தான் இப்போ வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, சீக்கிரமாக அது குழந்தைங்களுக்கும் அதை குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து ஒரு வேளை கஞ்சி வந்து காய்ச்சி, சத்து மாவு கஞ்சிலாம் காய்ச்சி அதில் வந்து பால் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஸ்வீட் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு வழியாக்கி இதை குடி அப்படின்னு கொடுத்தாலும் அவங்க குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் வந்துட்டு என்ன பண்ணுறோம், சரி எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்க குடிக்கவும் மாட்டேங்குது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இதே வாங்கி பேசாமல் பாலில் கலக்கி கொடுத்தா பாலையாவது குடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னது, நம்ம பிள்ளைங்க குடிக்கிறது பாக்கெட் பால் தான் வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் நிறைய கலப்படம் தான் நம்மளுக்கு வருது. பியூராக வந்துட்டு மாட்டுப்பால்லாம் பியூராலாம் வர்றது கிடையாது. ஒரு சில இதில் வந்துட்டு இப்போல்லாம் பாட்டிலெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க, பியூராக வந்து பால் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம், கிராமங்கள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி பார்த்தா ஓரளவுக்கு 1-2 பிராண்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பால் வாங்கி கொடுத்தா நமக்கு குழந்தைங்களுக்கு நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, திட உணவுகளே சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் குழந்தைகளுக்கு பால் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இதுதான் உண்மை. ஆனால் நம்ம வந்து ஒரு 4-5 தலைமுறையாகவே இதை பழகிட்டோம். காலையில் எந்திரிச்சோன்னே காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது நம்மளால். ஸோ அந்த பால் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப பழகி போச்சு. ஸோ அதை சார்ந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது சந்தையில் பெருகி போச்சு. ஸோ இதெல்லாம் வாங்காமல் நம்மளால் இருக்க முடியாது. அதனால் நம்ம வாங்குகிறோம், சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஆனால் இது சாப்பிட்றதுனால இந்த வித்தியாசம் வருது, இது சாப்பிட்றதுனால இந்த வித்தியாசம் வருது அப்படின்னா கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அதுலேயும் நிறைய கெமிக்கல்ஸ் தான், உண்மையான ஒரிஜினல் இது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அண்ட் இப்போ வந்து மிடில் ஏஜ்காரங்களுக்கும் ஹெல்த் ட்ரிங்க் கொடுக்குறாங்க. ஸோ வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் போகிறவங்களுக்கு நிறைய இது கொடுக்குறாங்க. அதில் வந்து என்ன கொடுக்குறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ ப்ரோட்டீன் தேவை, இவ்வளோ விட்டமின் தேவை, இவ்வளோ மினரல் தேவை, இதெல்லாம் வந்து நாங்கள் இந்த பவுடரில் வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ அவங்க சொல்கிற அளவுக்கு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாடே சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. இதை மட்டும் சாப்பிட்டுட்டு பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியோட அளவை வந்து குறைச்சி குடிக்க சொல்கிறது, டயட்டை சேஞ்ச் பண்ணி விட்டுறது, ஆனால் இந்த பவுடர் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஒரு மனுஷன் பார்க்குற எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி இருக்குது இல்லை. ஒருத்தர் ஹைட்டாக இருக்காங்க, ஒருத்தர் குட்டையாக இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து குண்டாக இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒல்லியாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லா மனுஷனுக்குமே தேவையான ப்ரோட்டீன்ஸு, மினரல்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாமே வந்து அளவு ஒரே அளவாக எப்படி இருக்க முடியும்? முடியாது இல்லையா? ஸோ ஹைட்டாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவைப்படும். ஒரு ஆணுக்கு தேவைப்படுற அளவுக்கு பெண்ணுக்கு வந்து தேவைப்படாது, பெண்ணுக்கு தேவைப்படுற விஷயங்கள் ஆணுக்கு தேவைப்படாது. ஆனால் எல்லாருக்குமே ஒரே பவுடர், ஒரே மாதிரி அளவு, ஒரே மாதிரி டயட்டு சொன்னீங்கன்னா அது எப்படி சரிப்பட்டு வரும்? சரியாக வராது இல்லையா? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் இல்லை? நான் யோசித்தேன், ரொம்ப புத்திசாலித்தனமா, இது புத்திசாலித்தனமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அண்ட் அதே மாதிரி தான் இப்போ வந்து முதியவர்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வயசானால் அவங்களுக்கு வந்து எலும்புலாம் ரொம்ப தேஞ்சு போயிடும். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வயசானவங்களுக்குன்னு ஒரு ட்ரிங்க் கொண்டு வந்திருக்காங்க. அதை குடித்தா வந்து இவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. சேல்ஸ் பண்ணுறவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க, அது மட்டும் தெரியும். ஸோ இந்த ஹெல்த் ட்ரிங்க் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து வாங்கி குடிங்க. குடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு குடிக்காதீங்க. இதை குடித்தா நம்மளுக்கு சரியாயிடும், இதை குடித்தா வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பேன், இதை குடித்தா நம்மளுக்கு உடம்புல இருக்க வலியெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்லாம் நினச்சி குடிக்காதீங்க. இது வந்து ஏதோ ஒரு இந்த சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா கடையில், அது மாதிரி தான் நம்ம ஊரில் வந்து எவ்வளவோ இனிப்பு வகைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி சாக்லேட் தான் இப்போ முன்னாடி நிற்கிது. என்ன, வெளிநாட்டிலேருந்து வந்த சாக்லேட் தான் இப்போ முன்னிலை வகிக்கிறது. ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும் வெளிநாட்டிலேருந்து ஏதோ கொண்டு வராங்க, விற்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நான் அதை வந்து வாங்கி சாப்பிடுவேன், அவ்வளோதான். ஸோ ஹெல்த் ட்ரிங்கை பொறுத்த அளவில் இவ்வளோதான் விஷயம். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த ஹெல்த் ட்ரிங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை குழந்தைங்கள் சம்மந்தப்பட்ட விஷயமோ எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டையுமே காமிக்காதீங்க. அப்படி காமிச்சிங்கன்னா அது வந்து அவங்களுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். பதிஞ்சிட்டு அதையே வந்து அவங்க கேட்க வேற ஆரம்பிச்சிடுறாங்க, அதை நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் கொடுக்கலன்னா எக்ஸாம் போகும்போது நான் வந்து ஹெல்த் ட்ரிங்க் குடிக்காமல் போயிட்டேன்னா அன்னைக்கு எக்ஸாம் ஃபெயில் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து மாற முடியுமா? நாங்களும் வளரும்போது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து தான் வளர்ந்தோம். இருந்தாலும் நாங்கள் அப்படியெல்லாம் யோசிக்கலை. வீட்டிலலாம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டால் அடி தான் விழும், அடி மட்டும்தான் வாங்குவோம், வேறு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ஸோ இந்த காலத்து குழந்தைங்க அடம் வேறு ஜாஸ்தியாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஸோ ஹெல்த் ட்ரிங்கு வாங்குங்க, சாப்பிடுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் ஹெல்த் ட்ரிங்க் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் காமிக்கிற மாதிரி உண்மையாக அது இருக்குமா அப்படின்னா 100% கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம நாட்டிலே ரிசர்ச் பண்ணி தோற்று போன விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ அந்த ரிசர்ச் எல்லாம் நமக்கு வந்து மறைச்சிட்டாங்க. இப்போ புதுசாக கிளினிக்கலி ப்ரூவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. இதில் சில விஷயங்கள் டேஞ்சரஸாகவும் போய் முடியுது. அதாவது வெயிட் லாஸில் எடுத்துக்கிற விஷயங்கள் டேஞ்சரஸாகவும் போய் முடியுது. ஏன் அப்படின்னா வெயிட் லாஸ் ப்ராசஸில் வந்து நம்ம ஹெல்த் ட்ரிங்க் எடுத்துக்க ஆரம்பிக்கும் பொழுது அதுக்குன்னு சில டயட் வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக அவங்க சொல்கிறது வாட்டர் லிமிட். வாட்டர் வந்து இவ்வளோ தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்லிடுறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. சிலர் உடம்பு வந்து அதிகமாக வந்து தண்ணி எடுத்தே பழக்கப்பட்டிருக்கோம். ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சே பழக்கப்பட்டிருப்போம். உடம்பு திடீர்னு வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1 லிட்டர் தண்ணி மட்டும்தான் குடிக்கணும் அப்படின்னா உடம்பு தாங்குமா? தாங்காது இல்லையா? அதை சார்ந்து நிறைய விஷயங்கள் கோளாறுகள்லாம் வரும். இல்லை இவ்வளோ தான் ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு இருந்த இடத்துல திடீர்னு இவ்வளோ ப்ரோட்டீன் அள்ளி அள்ளி சாப்பிட்டோம்னா உடம்பு எப்படி என்னத்துக்காகும்? அதால் டைஜஸ்ட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன்லாம் போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அங்கே ஒரு கட்டியை வந்து உண்டாக்கி விட்றோம். அது வேறு மாதிரி சிக்கலில் கொண்டு போய் விட்றோம். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. ஸோ ஹெல்த் ட்ரிங்க்லாம் வாங்கி குடிக்கிறீங்க அப்படின்னா அது சின்ன பசங்களுக்காக இருக்கட்டும், மிடில் ஏஜ்டுக்காரங்களுக்காக இருக்கட்டும், வயசானவங்களுக்காக இருக்கட்டும், இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்கள். இல்லை டேஸ்ட்டுக்காக மட்டும் தான் குடிக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் தான் குடிக்கிறேன்னா பிரச்சனை கிடையாது, வாங்கி குடிக்கலாம், தாராளமாக வாங்கி குடிக்கலாம். ஆனால் நான் வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக குடிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதனால ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுதா இல்லை புதுசாக ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் இம்ப்ரூவ் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் தான் ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அதோட கடந்து போராட வேண்டியிருக்கும். அதுலலாம் வந்துட்டு சுகர் ப்ராப்ளம்லாம் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். ஆரம்பத்துலலாம் சுகர் வந்து நிறைய லிமிட்டேஷன்ஸ் வந்து ஹையில் இருந்துச்சு. அவ்வளோ இருந்தால் கூட நார்மல் தான் அப்படின்னு சொன்னாங்க. வர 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 அந்த அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போல்லாம் போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் பார்த்தா இந்த அளவு வந்து நார்மல் இல்லை அப்படின்றாங்க. போன வருஷம் போய் இதே அளவு தானேப்பா நார்மல்னு சொன்னீங்க, இந்த வருஷம் ஏன் இல்லை நார்மல் இல்லைன்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சுகரோடைய அளவை யார் குறைச்சிக்கிட்டே வர்றாங்கன்னு தெரியல. ஸோ இந்த அளவு குறைஞ்சி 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 வர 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 நம்ம வந்து என்ன செய்யறது, நார்மலாக இருக்கும்போதே நம்ம சுகர் டேப்லெட் எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ சுகர் டேப்லெட் ஒன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா லைஃப் லாங் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதில் என்ன வேடிக்கைன்னா சுகர் டேப்லெட் போட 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 சுகர் ப்ராப்ளம் இன்க்ரீஸ் தான் ஆகுதே தவிர குறைய மாட்டேங்குது. எல்லா சுகர் பேஷண்ட்டுக்கும் இருக்கிற பிரச்சனை இதுதான். ஒரு விஷயம், அதுக்கு நீங்கள் ஒரு மருந்து கொடுக்குறீங்க, அப்போ மருந்து எடுக்க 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 எங்களுக்கு நார்மல் ஆகணும் இல்லையா? அது ஆக மாட்டேங்குதே. வயசானவங்களாம் பார்த்தா வந்து பாவமாக இருக்கும். ஒன்ஸ் டேப்லெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா லைஃப் லாங் அதுதான். அதுலேயும் வந்துட்டு இந்த தடவை போய் பார்க்கும்போது ஓரளவு இருக்கும், அடுத்த தடவை போய் பார்க்கும்போது அதை விட அதிகமாக இருக்கும். ஏமா நாம் கரெக்டாக டேப்லெட் போட்டோம், கரெக்டாக இருந்தோம், எப்படி அதிகமாக இருக்குது? உடனே வந்து டாக்டர் சொல்லுவார், இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, ஆயில் போட்டு சாப்பிடாதீங்க, வரட்டு வரட்டு வரட்டுன்னு தோசை சப்பாத்தி எதாக இருந்தாலும் எண்ணெய் இல்லாமல் வரட்டு வரட்டுன்னு செஞ்சு சாப்பிடுங்க, தேங்காவை வந்து சேர்த்துக்காதீங்க, அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்கன்னு ஒரு குழம்பு குழப்பி விட்டுருவார். வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு தண்ணி கூட குடிக்கலாமா கூடாதான்னு தெரியாது, அந்த அளவுக்கு குழம்பி போயிடுவாங்க பெரியவங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்துட்டு மேனேஜ் பண்ணுறதுக்குள்ளே என்ன தான் சாப்பிட கொடுக்குறது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் குழப்பம்லாம் வந்துடும் நிறைய வீட்டில். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ முழுசாக ஒரு இதை வந்து நம்பி வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதில் என்னதான் ரிஸ்க் இருக்காங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது முழுசாக அதில் ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு பார்த்து கொடுங்க. அது எதாக இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கெட் பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு கொடுங்க. இப்போல்லாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு கிராமத்துலேருந்து இந்த பதப்படுத்தப்படாத பால் வந்து கிடைக்குது, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக வந்து வில்லேஜ்லேருந்து வர்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் கிடைச்சிதுன்னா அதை வாங்கி கொடுங்க. சிட்டி சைடில் இருக்கிறவங்க சொல்கிறேன், வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்காது, அவங்களுக்கு வந்து மில்க்குன்றது பியூராகவே கிடைக்கும். சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு இந்த பாக்கெட் மில்க்கை வாங்கியே நம்ம பழக்கப்பட்டுட்டோம். பாக்கெட் மில்கில் பால் மட்டும் கிடையாது, அதில் நிறைய கெமிக்கலும் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், பார்த்தா கூட வேறு வழி இல்லை, நம்ம அதுக்கு பழகிட்டோம், அதனால அதை குடிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் ஒரு பாஸ் போட்டு யோசிங்க, நமக்கு இது தேவையா, அது நம்ம சாப்பிட்ணுமா எடுத்துக்கணுமா அந்த ஹெல்த் ட்ரிங்கு அப்படிங்கிறத. குறிப்பாக கிட்ஸுக்கு அண்ட் இந்த வெயிட் ரிடக்ஷன் ப்ராசஸில் இருக்கிறவங்க, ஸோ அப்புறம் வயசானவங்க, இவங்க எல்லாருமே வந்துட்டு இது தேவையா அப்படின்னு யோசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் வந்துடக்கூடாது. குறிப்பாக வந்து இதில் ரொம்ப பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தா அந்த வெயிட் லாஸில் இருக்கிறவங்க தான். அவங்க வந்து டயட் சேஞ்ச் பண்ணிடுறாங்க, வாட்டர் எவ்வளோ கன்சியூம் பண்ண அதே சேஞ்ச் பண்ணிடுறாங்க, நிறைய ப்ரோட்டீன்ஸ் மினரல்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸும் பண்ணுறாங்க தான், இருந்தாலும் அது எங்கே இருந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸை க்ரியேட் பண்ணுது அப்படிங்கிறது கண்டே பிடிக்க முடியல. ஸோ குறிப்பாக வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் இருக்கிறவங்க அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த ஹெல்த் ட்ரிங்கு அதுக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட் வருமானு தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டாலும் உங்கள் ஹெல்த்தை வந்து மந்த்லி ஒன்ஸாவது செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் கரெக்டாக தான் இருக்கா, உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கா, கரெக்டாக ஒர்க் பண்ணுதா, திடீர்னு ஏதாவது ஸ்டாப் ஆகிடுமா, ஸ்டாப் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கா, பழுதடைஞ்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப பயப்பட வேண்டாம். எனக்கு தோணுச்சு அவ்வளோதான், அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ராங்குன்னு தோணுச்சு. ஸோ அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் ஹெல்த் ட்ரிங்க் சம்மந்தமாக உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய வெற்றி பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.